ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னை காண வர வேண்டும் என்று எத்தனை படியேறி எத்தனை கஷ்டப்பட்டு வந்தாய். வந்ததோடு இல்லாமல் நீண்ட வரிசையிலும் நின்றாய். களைத்து போயிருந்த நீ உன்னையும் அறியாமல் என்னுடைய நாமத்தை கூறிக்கொண்டே இருந்தாய் அல்லவா? நீ பார்க்கும் வேலையோ தொழிலோ எதுவாக வேண்டுமானாலும் சிறக்க வேண்டுமென அப்போதே நான் ஆசி வழங்கிவிட்டேன். நீ எப்போது எனக்காக கால் கடக்க என் நின்று கொண்டிருந்தாயோ, என்னுடைய ஆலயத்தில் நின்று கொண்டிருந்தாயோ, அப்போதே உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டுமென்று நான் ஆசைப்பட்டு அதற்கான அற்புதங்களையும் செய்யத் தொடங்கிவிட்டேன். உன்னை எனக்கு மிகவுமே பிடித்திருக்கிறது. நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடன் பலர் வருவார்கள், சிலர் போவார்கள். உயிருக்கு உயிராக பழகுபவர்கள் கூட ஒரு நாள் விலகிச் செல்வார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ, அதுபோல நானும் உன் வாழ்வில் இறுதி வரை வருவேன். உன்னை எப்போதும் வழி நடத்தி கொண்டே வருவேன். உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன்னுடைய மனமானது கொஞ்சம் அமைதியடைகிறது அல்லவா? இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளன. அதை நான் நிச்சயம் தெளிவுபடுத்துவேன். உன்னுடைய கவலைகள் அதிகரித்து அதிகரித்து குழப்பங்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திவிட்டன. குழப்பங்களுக்கு தீர்வாக நான் நல்ல பதிலை தருகிறேன். என்னுடைய பிள்ளையாகிய நீ எப்பொழுதும் போல மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. எல்லாம் முடிவில் நன்மையாகவே இருக்கும். வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் உனக்கு நன்மையே செய்யும். நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ அஞ்சக்கூடாது, எதற்கும் நீ கலங்கக்கூடாது. அப்பா நான் இருக்கின்றேனே. என்னுடைய தங்கத்திற்காக, என்னுடைய அன்புமிகு பாசமிகு குழந்தைக்காக அப்பா எங்கு இருந்தாலும் ஓடி வந்து விடுவேன். நீ என்னை எப்போது காண வந்தாயோ, என்னை காண பல மைல் தூரத்திலிருந்து என்னை காண வேண்டும் என்ற ஒரே ஆசையில் ஓடி வந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு துன்பம் என்றால் நான் ஓடி வர மாட்டேனா? எப்பொழுதெல்லாம் நீ என்னை அழைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் அருகில் வந்து நான் இருப்பேன். உன் பக்கத்தில் உன் கையை பிடித்து கொண்டு நான் இருப்பேன். நீ செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாகவே நடக்கும். நீ என்னை காண வரும்போது உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட ஆசைகள் இருந்தன. எந்த நொடி என்னுடைய முகத்தை நீ பார்த்தாயோ உன்னுடைய ஆசைகளை எல்லாம் மறந்து என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ ஜபித்துக் கொண்டிருந்தாய். ஞாபகம் இருக்கிறதா?
மீண்டும் என்னை காண உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். சரியான நேரத்தில் சரியான அந்த வாய்ப்பு உன்னை தேடி வரும். பயன்படுத்திக்கொள். மீண்டும் வருவாய் என்னை காண. உன்னுடைய மனதில் என்ன ஆசை இருந்தது என்பது எனக்கு தெரியும். அது என்ன ஆசையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது நியாயமான முறையில் இருந்தால் நிச்சயம் அதை நான் நடத்தி காமிப்பேன். இது என் மீது சத்தியம். என் அப்பா வழங்கிய ஆசி என்றும் வீண் போகாது என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தால் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும்.